அதில் என்ன பார்க்க பார்க்கப்படும் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் செய்ய போறேன் ஸோ ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம் இது வந்துட்டு லன்ச் பாக்ஸுக்கும் நம்ம கொடுத்து விடலாம் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம இப்போ வா இந்த காய் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இந்த ஸ்டைலை நம்ம பொறிச்சு கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க ஸோ வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன் இங்கே பாருங்கள் இந்த வாழைக்காயை வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இதை வந்துட்டு நம்ம சில்லிக்கு போடுற மசால் நம்ம போ சில்லிக்கு போடுற மசாலா போட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறோம் அது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள் முதல்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த வாழைக்காயை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சிருக்கோம் ஸோ அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம் ம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வாழைக்காயை எடுத்து ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம் இது வந்துட்டு வாழைக்காய் வந்துட்டு தண்ணியில் தான் போடணும் வெட்டி தண்ணியில் போடணும் ஏன்னா வந்துட்டு கருத்துரும் ஸோ இது வந்துட்டு நார் சத்து இருக்குது இது வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு இரநூறு அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஹெல்த்துக்கான ஒரு விட்டமின்ஸ் இருக்குது இதில் இரநூறு அளவுக்கு சத்து இருக்குது ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இது ஸ்கிப்பே பண்ணக்கூடாது குழந்தைங்க வந்துட்டு ஒரு சில குழந்தைங்க வந்துட்டு இது வாழைக்காய் சாப்பிட மாட்டாங்க ஸோ நம்ம வந்துட்டு என்ன பண்ணணுன்னாக்கா இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க முதல்ல வந்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் இது வந்துட்டு வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க வந்துட்டு இதை வந்துட்டு சாப்பிடுவாங்க பொறிச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் இந்த நிறைய பேர் சாப்பிடுவாங்க மஞ்சள் தூள் வந்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம் ஒன்றரைன்றது ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம ஏன்னா மஞ்சள் வந்துட்டு கிருமி நாசினி இதை வந்துட்டு மீன் மாதிரி நம்ம பொறிச்சு மசாலா போட்டு நம்ம மீன் மாதிரி மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம் ஒரு வாரம் ஆனாலும் இது கிடாது ஸோ தயிர் சாதம் சாம்பார் சாதம் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ வந்துட்டு நான் மீன் மாதிரி இது மசாலா போட்டு பரட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் குழந்தைக்கு நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பாடு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும் போது இதையும் நான் சேர்த்து பேக் பண்ணுவேன் இப்போ வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டு ஆச்சு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் நம்ம மிளகாத்தூள் வந்துட்டு நான் காரம் கம்மியாகவே சேர்த்துறேன் ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் காரம் கம்மியாக போடுறேன் அப்புறம் சாம்பார் சாம்பார் தூள் போடுற பாத்துக்கோங்க அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் கான்ஃப்ளார் மாவு வந்து உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கலாம் ஏன்னா மசாலா வந்துட்டு நமக்கு வந்துட்டு குடிக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் சேர்த்துக்கலாம் இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு கரெக்டிக்கலாம் நம்ம வாழைக்காயிலே தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணியே சேர்த்தலை இது ஃபிஷ்ஷு மாதிரி பெரட்டி பொரிச்சு கொடுத்துருவேன் தவலை போட்டு ஃப்ரை பண்ணாக்கா சூப்பராக இருக்கும் நான் பேனில் தான் இதை வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறேன் நாளைக்கு இப்போ நான்வெஜ் சாப்பிடாத நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கிறோம் இல்லைங்களா வெஜ்ஜு வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்றவங்க வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஸோ இது இதை வந்துட்டு சில பேர் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க அது நானும் எனக்கு ரொம்ப தெரியும் இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு fish சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு இந்த வாளக்காயில கிடைக்கும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு நான் கொஞ்சம் சேர்த்துட்ட உப்பு. நல்லா ஊறட்டும். பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பொறிச்சு காட்டுற பாருங்க அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதை வந்துட்டு நான் பொறிச்சு ஃப்ரை பேனில் தான் நான் வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறேன் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நான் பேக் பண்ணி கொடுத்துருவேன் இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம் லஞ்சுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம் சைவ மீன் சொல்லுவாங்க இந்த வெஜ் பிரியர்களெல்லாம் இதை வந்துட்டு நல்லாவே சாப்பிடலாம் இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு மசாலா பெரட்டி போட்டு செஞ்சு பாருங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதை நம்ம மசாலா போட்டு ஆச்சு இப்போ கொஞ்சம் ஓரட்டு அப்புறம் நான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு ஓகே ஓகேனாக்கா நம்ம பேன் வச்சு பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்துட்டு எண்ணெய் காய வச்சாச்சு இப்போ நம்ம ஊற வச்ச இந்த வாழைக்காயை ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம் ஓகே இப்போ நம்ம இந்த மீன் மாதிரியே பொறிச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா அவ்வளவுதான் இவ்வளவுதான் பொறிச்சாச்சு நம்ம பொறிச்சிட்டு குழந்தைங்களுக்கு நம்ம இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு மட்டும் பாருங்க இதுலேயும் எக்ஸ்பெஷலி என்னோட பையனுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ அவன் இத வந்துட்டு மீனுன்னு சொல்லுவான் அம்மா எனக்கு மீன் பொறிச்சு கொடுமா அப்படிமா அந்த லெவல் அவனுக்கு டேஸ்ட் பிடிக்கும் ஸோ இந்த மாதிரி நார் சத்தான பொருள் கொடுத்தீங்கனாக்கா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்ல சத்தாக இருக்கும் அண்டு மோஷன் போகாத குழந்தைங்களுக்குமே இது வந்துட்டு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கொடுங்க எந்த குழந்தையும் மோஷன் போகாமல் ஒரு வாரம் பத்து நாள் ஆகுதோ மோஷனுக்கே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் நார் சத்தான ஐட்டம் நிறையா கொடுங்க இப்போ வந்துட்டு இது நம்ம வெஜ்ஜு ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஸோ நான் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நீங்கள் போட்டு சமைச்சு பாருங்கள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் குழந்தைங்களுக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சண்டே விளையாட்டு மூடிலேயே இருக்காங்க ஸோ அதனால அதுவும் இல்லாமல் மேலே ஷர்ட்டு கூட போடாமல் விளையாடிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது வந்துட்டு இப்போ என்னோட வீட்டார் கொடுத்து பார்க்குறேன் அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம ஒய்ஃபு கொடுத்த அந்த வெஜ் மீன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது வெஜ் மீன் வாழக்கா வெஜ் மீன் வாழக்கா சூப்பர் மீன் மாதிரியே தான் இருக்குது சென்ட்ரில் ஓட்டம் இருந்ததுன்னா அசல் மீனே தான் செம ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க தயவுசெய்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கலந்து மசாலா போட்டு செஞ்சுங்க இது வந்து வாய்வு மெயினாக சொல்லிக்கிறேன் இஞ்சி பூண்டு போட்டிருக்க மாட்டாங்க நீங்கள் போட்டியா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க கொஞ்சம் வாய்வு இது பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ் காடியாக வச்சு பாருங்கள் சாப்பிடலாம்னு எடுத்தேன் குழந்தைங்களால சாப்பிட்டாங்க அதனால தான் என் குழந்தைங்க குழந்தை சட்டையெல்லாம் போடாமல் இருக்கிறனால வீடியோவில் காட்ட முடியல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் தான் பண்ணிக்கிறாங்க சூப்பர் பம்மி நல்லா பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க போயிட்டாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க வாய் மறக்காம இந்த வெஜ்ஜு பிஸ்ஸுக்கு இப்போ இது இந்த இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பிஸ்ஸுன்னு நம்ம டம்லைனில் வைக்கலான்ட்ருக்கிறோம் ஏன்னா வெஜ்ஜு பிஸ்ஸே தான் இது அவ்வளோ டேஸ்டாக இருந்தது அதனால் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது இது வந்து வெஜ்ஜு பிஸ்ஸுன்னு போட்டு நம்ம டம்ப்ளைனில் போடலான்ட்ருக்குறேன் ஓகே நீங்களும் இதே மாதிரி வெஜ்ஜு பீஸ் சாப்பிட்டு சார் சா இதே மாதிரி வெஜ்ஜு பீஸ் செஞ்சு சாப்பிடுங்க சொல்லிவிட்டு விடைபெறுகிறோம் உங்கள் வாணிஸ்ரீ மணிகண்டன் சொல்லிவிட்டு விடைபெறுகிறோம் பாய் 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 பாய்